கம்பி என்ற அமைச்சர் பொறாமப்படுறார் கேட்ட கேள்விக்கு பதில் வரும் அதான் நீ கொடுத்தியா இல்லையா கொடுத்த நோத்துக்க இல்லனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா கொடுத்த நோத்துக்க அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை விட்டுருந்த ஜாமீன் அமைச்சர் என் மேல கேஸ் தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பாத்திரலாம் சரியான அப்பா அம்மாக்கு பிறந்த எம்எல்ஏ கேஸ் போட பார்த்தேன் நான் தெரியவா கேட்கறேன் தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும் ஜெயில இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு என் அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு நான் சரியான ஆள் அந்த பொடியா பாத்திரலாம் நீ போடு கேட்க முடியாது நான் பாத்துறேன் நீ எங்க கூட்டிட்டு போவேன்னு பாத்துற கூட்டிட்டு போடு போலீஸ் உங்க கையில இருக்கு போடு முதலமைச்சர் உனக்கு தான் நெருங்கிய நண்பர் நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றிய மகனை விட முக்கியமான அமைச்சர் போய் சொல்லு காலில் விழுது ஆனா டிஜிபி சொல்லி மேல கேஸ்டி உள்ளவே பார்த்தலாம் நாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல் ஆஹ் கேட்ட அமைச்சர் பதி கேட்ட அமைச்சர் பதி நாயத்தை பேசினா மிரட்டல் அதனாலதான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்கா கொடுத்தான் நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள் இந்த உருட்டல் மிரட்டலுக்கு எல்லாம் நான் ஊர்ல உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பா அதுக்கெல்லாம் பயந்து தான் இங்க வந்து உங்களை எடுத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் பாரு நான் இந்த மாதிரி ஆள் ஓட பண்ணுங்கிறதுக்காக தான் நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன் தவமா எடுத்து வந்திருக்கேன் நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி இரண்டாவது முறையும் அதானி கொடுக்கலன்னு சொல்லு அறிக்கைய படிக்கிறதே கிடையாது அத்தனை ஐஏஎஸ் ஆஃபிசர் கூட இருக்காங்க இவருக்கு எதுவுமே தெரியும் ஐஏஎஸ் ஆஃபிசர் எழுதி கொடுக்கறதா அமைச்சர் படிக்கிறாங்க என் அறிக்கை ஐஏஎஸ் ஆஃபீஸர் கொடுத்த டேஞ்சர் கோட் கொடுத்து அவனே பார்த்து பண்ணி கொடுத்துருவான் அதை வந்து பிரச்சனை ஒப்பிக்கணும் வேற அமைச்சருக்கு என்ன மாதிரி உட்காந்து டை படிக்கிற வேலையா சிங்கிள் மேருமே உட்காந்து டை படிக்கணும் கூகுள் பண்ணணும் அதான் ரிப்போர்ட்ட பாக்கணும் இத்தனை வேலை செய்யணும் ஐஏஎஸ் ஆப்சர் இருக்காங்களா செக்ரட்டி இருக்காங்களா எல்லாம் அரசியல் நண்பர்கள் இருக்கான் அத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் வச்சிருக்கிறீங்க டேஞ்சர் கோடு ஒரு ஆள் கொடுத்து டை படிக்கடி அதானே கொடுத்தா கேட்ட கேள்விக்கே சொல்லாம ஆக்ஸ்போர்ட் போனதை பத்தி நீ தான் உள்ளூர் ஸ்கூல்லேயே படிச்ச படிச்சேன்னா எனக்கு தெரியாது தமிழருக்கு வேண்டியதான் நான் ஆக்ஸ்போர்ட் போனதெல்லாம் பெருமையாக சொல்லிங்க ஐயா காமராஜர் ஐயா படிக்காத நான் பெருமையை போய் சொல்கிறேன் எனக்கு படிப்பு தேவைப்பட்டுச்சு நான் படிக்க போனேன் யாராச்சும் நான் குறைஞ்சனா நோண்டுனா இன்னொருத்தர் படிக்காத தப்புன்னு சொன்னால் எனக்கு அறிவு தேவைப்பட்டது நான் தேடி போறேன் அதன் மூலமா என்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன் படிக்காதவங்களை தப்புன்னு எப்போ சொல்லியிருக்கணும் நீ புலால் சிறையில் கம்பி என்னவனா கம்பி எண்ணிட்டு இருக்கணும் அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனார் பதினோரு பேர் போனார் அப்படி இப்படி நான் எங்கேயாச்சும் போனோம் கூட சொன்னேன் தான் கேள்வி கேட்குறீங்க சீமானாங்கிட்ட போய் கேள்வி கேட்குறீங்க அவர் பதில் சொல்கிறார் நான் எங்கேயாச்சும் கூட சொன்னேன் நான் ஆக்ஸ்போர்ட் போனேன் நான் தானே போனேன் ஆனால் மறுபடியும் திமுக அமைச்சர்களுக்கு சொல்ல கொள்ள விரும்புகின்றேன் மறுபடியும் நான் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பணும் ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்க நானும் ஆரோக்கியமான இந்த தெருநாய் மாதிரி மோப்பம் முடிக்க வேலை ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கேன்